பெண்ணாக மாறினார், மணிகண்டனும் மண்ணிலே தோன்றினார். எண்ணங்கள் இருள் கொண்ட யாவர்க்கும் தூய இன்ப ஒளி தன்னை காட்டுவார். கண்ணனும் பெண்ணாக மாறினார், மணிகண்டனும் மண்ணிலே தோன்றினார். எண்ணங்கள் இருள் கொண்ட யாவர்க்கும் தூய இன்ப ஒளி தன்னை காட்டுவார். ஐயப்பன் திருநாமம் பாடவே இங்கு எல்லோரும் ஒன்றாக கூடுவோம். மெய்ஞானன் திருவடி காணவே நாளை மாமலை மீதினில் ஏறுவோம். கண்ணனும் பெண்ணாக மாறினார், மணிகண்டனும் மண்ணிலே தோன்றினார். எண்ணங்கள் இருள் கொண்ட யாவர்க்கும் தூய இன்ப ஒளி தன்னை காட்டுவார். நீரிலும் நிலத்திலும் ஐயப்பா உந்தன் இன்முகம் கண்டேன் ஐயப்பா. பாரோரின் தெய்வமே ஐயப்பா, இந்த பக்தருக்கு அருள்வாய் மெய்யப்பா. கண்ணனும் பெண்ணாக மாறினார், மணிகண்டனும் மண்ணிலே தோன்றினார். எண்ணங்கள் இருள் கொண்ட யாவர்க்கும் தூய இன்ப ஒளி தன்னை காட்டுவார். ஈதலின் தன்மையே ஐயப்பா, நீ இரக்கத்தின் வடிவமே ஐயப்பா. வேதம் அனைத்துமே ஐயப்பா, எங்கள் வினை தீர்க்க வேண்டுமே மெய்யப்பா. கண்ணனும் பெண்ணாக மாறினார், மணிகண்டனும் மண்ணிலே தோன்றினார். எண்ணங்கள் கொண்ட யாவர்க்கும் தூய இன்ப ஒளி தன்னை காட்டுவார். சடைவள்ளல் குமரனே ஐயப்பா, ஞான சபரிமலை வாழும் ஐயப்பா. கொடைவள்ளல் தெய்வமே ஐயப்பா, எங்கள் குறை தீர்க்கும் வள்ளலே மெய்யப்பா. கண்ணனும் பெண்ணாக மாறினார், மணிகண்டனும் மண்ணிலே தோன்றினார். எண்ணங்கள் இருள் கொண்ட யாவர்க்கும் தூய இன்ப ஒளி தன்னை காட்டுவார். கண்ணனும் பெண்ணாக மாறினார், மணிகண்டனும் மண்ணிலே தோன்றினார். எண்ணங்கள் இருள் கொண்ட யாவர்க்கும் தூய இன்ப ஒளி தன்னை காட்டுவார்.